நான் யாருன்னு எல்லாருமே கேட்குறாங்க. உங்களுக்கு நான் வந்து விளக்கி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ நான் நின்றுக்கிட்டு இருக்கிறது வந்து பாருங்க, இது நான் படித்த ஸ்கூலு. நான் படித்த ஸ்கூல் இது வந்து நான் படித்த ஸ்கூலு. அப்புறம் என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பட்டதாரி ஆசிரியர். நான் வந்து பட்டதாரி ஆசிரியர். இளைஞர்னு சொல்ல முடியாது, முதியவர்னு சொல்ல முடியாது, இடைப்பட்டு இருக்கிறேன். அது இப்போ ஃப்ரெண்டு கேட்டேன், பத்திரிகையாளருங்கிறிய சமூக ஆர்வலர் அப்படின்னு வேற சொல்கிறிய, சாப்பாட்டுக்கு என்னென்ன பண்ணுறிய அப்படின்னு சொல்லி கேட்டேன். டே வாடா, இப்போ உனக்கு என்னடா வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். இருபது ரூபா வேணும்னே. போய்கிட்டே இரு, உபகாரம் பண்ணலைனாலும் உபத்திரம் பண்ணாத. இப்போ என் பேச்சில் இருந்தே தெரிஞ்சிருக்கும் ஒரு நகைச்சுவையாளர். அதாவது பத்திரிகைகளில் வந்துட்டு நிறைய ஜோக்குகள் எழுதியிருக்கிறேன். நகைச்சுவையில் வந்து எனக்கு வந்து ஈடுபாடு அதிகம். மேடை பேச்சும் பேசுவேன். மேடை பேச்சில் வந்து கொஞ்சம் என்னைய பாராட்டுற மாதிரி அதுவும் ஒத்துக்கிட்டாங்க. மேடை பேசுகிறதுல இவர் வந்து சரியான ஆள் தான். அதே ஒருத்தன் சொன்னேன், ஒரு ஃப்ரெண்டு சொன்னேன், சார் நீங்கள் வந்து மேடையில் பேசுகிறீங்க, ஒரு இடம் தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, அந்த இடம் என்னடா சொல்கிறா, சஸ்பென்ஸ் வைக்காத அப்படின்னு சொல்லி சொன்னேன். இத்துடன் என்னுடைய உரையை முடித்து கொள்கிறேன்னு சொல்லுவியல்ல, அப்போ நாங்கள் கைதட்டிடுவோம், அதுதான் எங்களுக்கு பிடிக்கும். அப்போ பாருங்கள், மேடை பேச்சிலையும் வந்துட்டு ஓரளவுக்கு ரசிகர்களை கவர் பண்ணுற மாதிரியான ஒரு பேச்சுக்கள் பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு திறமைன்னு ஒத்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. அப்போ மிச்சத்தை பார்த்தீங்கன்னா இந்த வாத்தியார் வேலை கிடைக்கல. ஆனால் டியூஷன் எடுத்துக்கிட்டேன். அதாவது பிள்ளைகளுக்கு அந்த பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு பிள்ளைகளுக்கு வந்து டியூஷன் எடுக்கிற அளவுக்கு ஒரு திறமையை வளர்த்துக்கிட்டு நிறையா பேரை உயர்த்தி விட்டுருக்கிறேன். இப்போ வந்து ஆசிரியருங்கிறாரு யார்? உயர்த்தி விட்ற ஏணிதான். ஆனால் அவங்க அதே நிலையில தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் நானும் வந்துட்டு. ஆனால் நகைச்சுவை போக அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இசையில் வந்து ஈடுபாடு இருக்குது. இசையில் ஈடுபாடு பல எஸ்பி பாலசுப்ரமணியம் அவங்களுடைய ஆயிரக்கணக்கில் வந்துட்டு பாடியிருக்கிறாங்களா, அவங்க பாடல்கள் எல்லாமே வந்து எனக்கு உயிர். ஆமாம், ஏசுதாஸ் அதுக்காக மட்டும் கிடையாது, அவர் மலையாளத்தில் எவ்வளவோ பாடல்களை வந்துட்டு பாடியிருக்கிறாரு. அப்போ அவர் வந்து தமிழில் பாடின பாட்டும் நிறையா ஹிட் ஆகிருக்கு. இப்போ இவங்க பாடின பாட்டில் அந்த எஸ்பி பாலசுப்ரமணியம் பாடின அந்த பாட்டில் ஆயிரம் மின்னல் போருருவாய் ஆளிலையாக வந்தவள் நீயே, அகத்தியம் போற்றும் அருந்தமிழ் நீயே, அருந்ததி போலே பிறந்து வந்தாயே.
நந்தா நீ என் நீலா நீலா நாயகன் மடியில் காண்பது சுகமே நாணம் ஏனோ. ஓரளவுக்கு பாடுவேன்னு வச்சுக்கோங்களேன். இசையில் வந்துட்டு ஈடுபாடு வந்து அதிகம். அது போக இந்த எங்கள் திருப்பத்தூரில் வந்துட்டு செம்மொழி பார்க்குன்னு இருக்குது. அதில் அந்த காலையிலேருந்து அந்த உடற்பயிற்சி செய்கிறதுலேருந்து அது வந்து பழக்கமாகவே இருக்குது, டெய்லி பழக்கம். அப்போ உடற்பயிற்சி செய்யும் போதே என் நண்பன் கேட்டேன், இங்கே என்ன வாழுதுன்னு உடற்பயிற்சி மேற்கொண்டு கரைஞ்சி போயிடுவியே ஏன் அதெல்லாம் அப்படின்னு, ரிஸ்க் எடு அப்படி சொல்லி இரு, அமைதியாக இருப்போம் அப்படி சொல்லிட்டு சொல்லிடுவேன். இதுதான் அதாவது லைஃப் வந்து பட்டதாரி இளைஞர், டியூஷன் வாத்தியார், நகைச்சுவையாளர், இசையில் ஒரு ஈடுபாடு உள்ளவர், இப்படி வந்து வாழ்க்கை பயணம் போய்கிட்டே இருக்குது. இப்போ ஃபேஸ்புக்கில் வேறு வாங்க கலக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழுவை வேறு ஆரம்பித்து என்னுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டு எல்லாரையும் இணைக்கணுங்கிறது. அவங்களுடைய இது நினைவுகள், நல்ல நினைவுகள் இருக்கலாம், கெட்ட நினைவுகள் இருக்கலாம், இன்ப துன்பம்னு ஒன்று இருக்குல்ல, அதை பகிர்ந்துக்கிட்டு எல்லாரையும் இணைக்கணும் அப்படிங்கிறதே வந்துட்டு என்னுடைய வந்து உயர்ந்த குறிக்கோள். வாங்க கலக்குவோம்.